சரி, அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த மருத்துவ முகாமிற்கு தலைமையேற்று துவக்கி வைக்க வந்திருக்கும் ஒன்றிய தலைவர் அவர்களையும், நாகமங்கலம் பஞ்சாயத்து தலைவர் அவர்களையும் மற்றும் முக்கிய பிரமுகர்களாக வந்திருக்கும் திரு இருதயராஜ், திரு முத்துக்கருப்பன் மற்றும் பல்வேறு துறையை சார்ந்த மருத்துவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் ஹர்ஷமித்ரா மருத்துவமனை சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். புற்றுநோய் பொறுத்த வரைக்கும் 2010லிருந்து கடந்த 10 ஆண்டுகளாக ஹர்ஷமித்ரா மருத்துவமனை புற்றுநோய் துறையில் ஒரு தனித்துவம் மிக்க மருத்துவமனையாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா புற்றுநோயிலே நிறைய கருவிகள் அது வந்து வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து அதற்கென தனி சிகிச்சை அளிக்கக்கூடிய கருவிகளை நம்ம அறிமுகப்படுத்தி செயல்பட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போது அண்மை காலமாக நாகமங்கலத்தில் இந்த ஆஸ்பத்திரி விரிவாக்கம் செய்யப்பட்டு இங்கே அனைத்து வசதிகளுடன் கூடிய ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையை ஆரம்பிச்சிருக்கிறோம். புற்றுநோயை தாண்டி பல்வேறு சிறப்பு சிகிச்சைகளையும் இப்போ இந்த மருத்துவமனையில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இப்போ கடந்த ஒரு வருடமாக தான் பிற துறைக்கும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நிறைய மருத்துவர்கள் எங்களோடு இணைந்து பணியாற்ற வந்திருக்கிறாங்க. அது ஒவ்வொரு மருத்துவராக நான் வந்து அறிமுகப்படுத்திடுறேன். அவங்க எல்லாருமே வந்து பல்வேறு துறைகளில் மிகச்சிறந்த ஸ்பெஷலிஸ்ட்ஸ். அது இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போது அண்மை காலமாக உலக அளவில் என்னென்ன சிறப்பு முன்னேற்றங்கள் நடந்திருக்கோ அது எல்லாத்துலேயும் சிறப்பு பயிற்சி பெற்றவர்களாக நம்ம இங்கே நாகமங்கலத்துக்கு வந்திருக்குங்கிறது உண்மையிலே நமக்கெல்லாம் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த இலவச முகாம் மூலம் அந்த அனைத்து மருத்துவர்களையும் இங்கே வர வச்சு எல்லா தரப்பு சிகிச்சைகளையும் நம்ம பகுதி மக்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அறிமுக விழாவாக தான் இன்றைக்கி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வலி நிவாரண மையம் அப்படிங்கிறது ஒன்று ஸ்பெஷலாக இன்றைக்கி திறந்திருக்கோம். என்ன அப்படின்னா, வலி நிவாரண மையம்ங்கிறது புற்றுநோய் மற்றும் பிற நோய்களுக்கு வந்து ரொம்ப வலிக்கும். அந்த மாதிரி வலிக்கு வந்து சாதாரண மாத்திரைகள் வேலை செய்யாது. அப்போது அதுக்குன்னு ஸ்பெஷல் மருந்துகளை கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த ஸ்பெஷல் மருந்துகள் வந்து போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட மருந்துகள் கூட அதுக்கு தனியாக ஒரு லைசன்ஸ் வாங்கி இருந்தால் மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். ஸோ அந்த லைசன்ஸை நம்ம மருத்துவமனை பெற்று அதற்குன்னு ஸ்பெஷலிஸ்ட் இங்கே வந்து இருக்கிறாங்க. அந்த வலி நிவாரண மையமும் இன்னைக்கு நம்மளுடைய தலைவர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இனி எந்த ஒரு வலினாலும் வலி பற்றி கவலைப்பட வேண்டாம் மக்கள். ஸோ அதுக்கான ஸ்பெஷலிஸ்ட் நம்மக்கிட்ட இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்திருக்கிற ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ், டாக்டர் தீபன் வந்திருக்கிறாரு. அவர் வந்து நுரையீரல் ஸ்பெஷலிஸ்ட்.
ஏன்னா இப்போ எண்டோஸ்கோபி போடுறது வந்து நமக்கு குடல் பகுதிகளில் எண்டோஸ்கோபி போடுறோம். அதே மாதிரி நுரையீரலில் கூட எண்டோஸ்கோபி போட்டு நேரடியாக நுரையீரலில் என்ன பிரச்சனை இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஸோ டிபி, ஆஸ்துமா, அலர்ஜி, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூச்சு திணறல், இது எல்லாத்துக்குமே அவர் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு. அதற்கான கருவிகள் இருக்குது. லேட்டஸ்ட்டாக பிராங்கோஸ்கோபி அப்படிங்கிற கருவியும் அவர் வந்து அமல்படுத்தி அதை வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஒரு சில நுரையீரல் சிகிச்சை நிபுணர்களே எல்லாருமே பிராங்கோஸ்கோப்பியில் ஸ்பெஷலிஸ்ட் இருக்க மாட்டாங்க. ஸோ சார் வந்து அதில் ஸ்பெஷலிஸ்ட் ட்ரெயின்டு. ஸோ நுரையீரல் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் அவர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. இவங்க ரெகுலராக வந்து நாகமங்கலத்தில் வந்துட்டு இருக்கிற டாக்டர் இன்னைக்கு வந்து நமக்கு இலவச சிகிச்சை அளிக்கிறதுக்கு ஆலோசனை வழங்குறதுக்கும் வந்திருக்காங்க. வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தது டாக்டர் ஷேக் அப்துல்லா. ஷேக் அப்துல்லா வந்து சிறுநீரக ஸ்பெஷலிஸ்ட். டயாலிசிஸ் சென்டர் இங்கே ஆரம்பிச்சிருக்கிறோம். 2 அதிநவீன டயாலிசிஸ் கருவிகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் 400 டயாலிசிஸ் இங்கே நடைபெற்றிருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து சார் வந்திருக்கிறாரு. சார் வந்து நெஃப்ராலஜிஸ்ட்னு சொல்லுவோம். கிட்னி சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகள், கிட்னி ஃபெயிலியர், அப்புறம் கிட்னியில் கல் இருக்கிறது, உப்புச்சத்து கூட இருக்கிறது, இந்த மாதிரி கிட்னி சிறுநீரக சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் அவர் பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல் இப்போது விஷம், பாம்பு கடி, அது தேள் கடி, அந்த மாதிரி விஷ சம்மந்தப்பட்ட சமயங்களில் கிட்னி பாதிக்கப்பட்டதுனாலும் அதற்கான உடனடி சிகிச்சை கொடுத்து அந்த விஷ முறிவை வந்து டயாலிசிஸ் மூலம் அந்த விஷத்தை வந்து வெளியேற்றிட முடியும். அதுக்கான ஸ்பெஷலிஸ்ட் அவர் அங்கே இருக்காங்க. ஸோ அவரையும் இந்த முகாமிற்கு வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக டாக்டர் ஹரீஷ்குமார். ஹரீஷ்குமார் வந்து எலும்பு மூட்டு சிகிச்சை நிபுணர் மற்றும் தண்டுவட சிகிச்சை நிபுணர். எல்லா ஆக்சிடென்ட்ஸ் எந்த ஒரு எலும்பு முறிவுக்கும் அவர் வந்து சிகிச்சை அளிக்க முடியும். அதே மாதிரி தண்டுவடம், இந்த ஸ்பைன் அப்படின்னு சொல்கிறதுல வந்து அது எல்லா எலும்பு சிகிச்சை நிபுணர்களும் ஸ்பைனை ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஸ்பைனில் வந்து நிறைய நரம்புகள் சம்மந்தப்பட்டது. ஸ்பைனில் தண்டுவடத்தில் அடிபட்டுச்சுன்னா கால் விளங்காமல் போயிடும், கை கால் விளங்காமல் போயிடும். அந்த மாதிரியான தண்டுவட சிகிச்சையில் அவர் வந்து சிறப்பு நிபுணராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நுண்துளை லாப்ரோஸ்கோப்பின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி முட்டி இடுப்பு எலும்புகளுக்கு லாப்ரோஸ்கோப்பு மூலமாக போய் ஓப்பன் சர்ஜரி இல்லாமலே நுண்துளை மூலமாக அறுவை சிகிச்சை செய்து முட்டி வலி, இடுப்பு வலி இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு சிறப்பு நிபுணர் டாக்டர் ஹரிஷ்குமார். அவரையும் வந்து இந்த முகாமிற்கு நான் வரவேற்கிறேன். அடுத்தது டாக்டர் அன்பழகன். அன்பழகன் டாக்டர் வந்து சைக்காட்ரிஸ்ட், மனநோய் நிபுணர். இப்போ மனநோய் நிபுணர்கள்லாம் வந்து கொஞ்சம் ரேராக தான் இருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரியான ஒரு சிறப்பு நிபுணர் இங்கே வந்து நாகமங்கலம் பகுதிக்கு ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை இங்கே வந்து ஆலோசனை செய்கிறாரு. இன்னைக்கு வந்து இலவச ஆலோசனை செய்கிறதுக்கு வந்திருக்காங்க. இது தவிர அவருடைய முயற்சியின் பேரில் இங்கே வந்து மன அழுத்தம், மனச்சிதைவு ஆகிய 2 வகையான மனநோய்களுக்கு இலவச சிகிச்சை அளிக்கக்கூடிய வசதியும் இப்போ நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். ஸோ மனநோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து நம்ம சார்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் ஃப்ரீயாக. Thank you doctor. And doctor Rajeswari madam and doctor Gunasekaran, இவங்க ரெண்டு பேருமே வந்து பெயின் ஸ்பெஷலிஸ்ட், வலி நிவாரண மையம். இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்க அந்த வலி நிவாரண மையத்துக்கு அவங்க தான் தலைமையேற்று இன்னைக்கு சிகிச்சை அளிக்க போகிறாங்க. வலி இது தவிர அவங்க வந்து இன்டென்சிவ் தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் மயக்கவியல், அனசீசியா ஆப்ரேஷன் அப்போ அனசீசியா கொடுக்கறது, அப்புறம் வந்து தீவிர சிகிச்சை பிரிவு, இது எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்கிறாங்க. இந்த வலி சம்மந்தப்பட்ட அனைத்து வகையான வலிகளுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக நாங்கள் டாக்டர்ஸ் இருக்காங்க. Thank you for coming. Doctor Lakshmi Narayan, இவர் வந்து எண்டோஸ்கோபி, கொலோனோஸ்கோபி, அதாவது குடல், இரைப்பை, கல்லீரல், பித்தப்பை இது சார்ந்த நிபுணர். ஸோ ஒவ்வொரு துறைக்குமே வந்து அதிநவீன கருவிகளோடு அதற்கான சிறந்த நிபுணர்களோடு நம்ம ஹாஸ்பிட்டல் செயல்பட்டு இருக்குங்கிறத இன்னைக்கு நீங்கள் வந்து கண்கூடாவே பார்க்கலாம். இத்தனை ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. இவங்க எல்லாருமே நம்ம பகுதியில் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ஒரு நல்ல விஷயம். இதுக்கு வந்து எங்களுக்கு கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கறது வந்து நம்மளுடைய சேர்மனும் நம்மளுடைய பிரசிடென்ட்டு மற்றும் உள்ளூர் பிரமுகர்கள் எல்லாருமே வந்து ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. அதன் அடிப்படையில் நாங்களும் ஒரு ஃப்ரீயாக ஒரு மன அழுத்தம் இல்லாமல் சுதந்திரமாக செயல்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. எங்களால் முடிந்த சேவையை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ என்ன வகையான ஒரு ஹெல்ப் வேணும்னாலும் பொதுமக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோமே ஒழிய வேறு எதுவும் கிடையாது. இந்த ஒரு நல்லுறவை வந்து நாங்கள் மேம்படுத்துகிறோம்னு நினைக்கிறோம். Thank you sir. And doctor Aruleeswaran வந்து காது மூக்கு தொண்டை சிகிச்சை நிபுணர். அப்போ இது இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இப்போ இது எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டுமே இங்கே நம்ம ஹர்ஷமித்ரா நோக்கி வர்றதுனால மக்கள் நம்ம வந்து நம்ம திருச்சிக்கு அதுக்கும் அலைய தேவையில்லை. எமர்ஜென்சிஸ்க்கு வந்து 24/7 24 மணி நேரம் இரவு நேரங்கள்லையும் இங்கே வந்து மருத்துவர்கள் இருக்கிறாங்க. எந்த எமர்ஜென்சினாலும் நாங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு நிறைய உபகரணங்களை வாங்கி போட்டு அதுக்கான 24 மணி நேரம் ஸ்டாஃப், டாக்டர்ஸ் எல்லாருமே வச்சு நாங்கள் தயார் நிலையில தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் டாக்டர் ரேவதி சந்திரசேகரன், இவங்க வந்து கோல்டு மெடலிஸ்ட். எதில் அப்படின்னா கர்ப்பிணி பெண்களுக்கு கருநலம். இப்போ வந்து குழந்தை பிறந்த பிறகு பார்க்கறதுக்கு குழந்தைகள் டாக்டர் இருக்கிறாங்க. ஆனால் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அம்மா வயிற்றுல இருக்கிறதுக்கு அந்த குழந்தைக்கு சிசுவுக்கு பார்க்கறதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்னு இப்போல்லாம் வந்திருக்கு. அதில் அவங்க கோல்டு மெடல் வாங்கிட்டு இங்கே நம்ம நாகமங்கலத்துக்கு வந்து திருச்சியிலேயே இல்லாத ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷல் ஸ்கேன் மெஷின் ஒன்று இங்கே அவங்க நிரூபிச்சிருக்காங்க. அது கூட நம்ம தலைவர்கள் தான் வந்து திறந்து வச்சாங்க. அந்த மெஷின் இப்போ நல்லாவே இயங்கிக்கிட்டு இருக்கு. அதில் நிறைய கர்ப்பிணி பெண்கள் வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. என்ன அதில் சிறப்பு அப்படின்னா, குழந்தைக்கு அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்கும் பொழுதே ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை கண்டுபிடிக்கக்கூடிய ஸ்பெஷல் ஸ்கேன். அதை கண்டுபிடிச்சிட்டு குழந்தைக்கு அம்மா வயிற்றுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். இதெல்லாம் நம்ம முன்னாடியெல்லாம் கேள்விப்பட்டு கூட இருக்க முடியாது. குழந்தை வந்து ஊனமாக பிறந்துடும், அதுக்கப்புறம் நம்ம அதை டாக்டர் கிட்ட தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கணும். இப்போ வந்து அந்த மாதிரி ஒரு ஊனம் இருக்குதுன்னா கருப்பைக்குள்ளேயே கண்டுபிடிச்சி அங்கேயே சரி பண்ணி குழந்தைய நல்லபடியாக டெலிவரி பண்ணுற அளவுக்கு மருத்துவத்துறையில் முன்னேற்றம் இருக்குது. ஆனால் இவ்வளோ முன்னேற்றமும் எங்கேயோ சென்னையில் இருக்கும், இல்லைனா மும்பையில் இருக்கும் அப்படின்னு இல்லாமல் சின்ன சின்ன ஊர்களுக்கும் அந்த வசதிகள் வரணும் அப்படின்னா அதுக்கேற்ற ஒரு டாக்டர்கள் அந்த மனநிலையில் இருக்கணும். அந்த வகையில் நமக்கு ஒரு நல்ல டீம் அமைஞ்சிருக்கிறாங்க. அந்த ஒரு சேவையை நீங்களும் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஹர்ஷமித்ரா ஆஸ்பத்திரி வந்து விரும்புது. ஸோ இந்த ஒரு இப்போ நான் கூப்பிட்டுருக்கேன் இந்த டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை இங்கே வரணும்னு கூட அவசியம் இல்லை. அவங்க வராங்க அப்படின்னாவே வந்து எல்லாருமே இந்த டாக்டர்ஸ் எல்லாருமே ஒரு சேவை மனப்பான்மையை உள்ளடக்கிய டாக்டர்கள் தான். அதனால தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு இலவச சிகிச்சைக்கும் இங்கே வர்றதுக்கு அவங்க தயாராக வந்திருக்காங்க. உங்கள் அனைவரையும் நான் வருக வருக என வரவேற்கிறேன். ஸோ எந்நேரமும் ஹர்ஷமித்ரா மருத்துவமனை சாரெல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய சேர்மன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பட் நாங்கள் என்ன ஒரு முகாம், சின்ன ஒரு முகாம் வச்சா கூட நாங்கள் அவரை இன்வைட் பண்ணுவோம். அவரும் வந்து அவருடைய பிஸி ஷெட்யூலில் டைம் கொடுத்து எங்களுக்கு வந்து ஆல்வேஸ் ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நம்மளுடைய ஒன்றிய தலைவர் மற்றும் பஞ்சாயத்து பிரசிடென்ட் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஹர்ஷமித்ரா மருத்துவமனை மிகவும் நன்றி கடன் பெற்றிருக்கு. ஏன்னா அவங்க நிறைய சமயங்களில் வந்து பேஷண்ட்ஸ் ரிலேட்டடாக பேசுவாங்க. இந்த எங்களுக்கு முடியாத பேஷண்ட்டு நீங்கள் வந்து பண ரீதியாகவும் சரி ஸ்பெஷல் கேர் எடுக்கிறதுக்கும் சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அந்த வகையில் நாங்களும் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கோம். மக்கள் கிட்டேயே மருத்துவர்களை வந்து நெருங்கி பழகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாகமங்கலம் மட்டும் இல்லை, எங்களுக்கு வெவ்வேறு ஸ்டேட்லேருந்து கூட வராங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பங்களாதேஷ்லேருந்து பேஷண்ட் வந்து கேன்சர் பேஷண்ட் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போனாங்க. அடுத்து ஸ்ரீலங்காலேருந்து வர போகிறாங்க. இந்த மாதிரி வெளிநாடுகள்லேருந்து கூட வரக்கூடிய அளவுக்கு இங்கே வந்து வசதிகளை நாங்கள் கட்டமைச்சு வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து நம்மளுடைய மக்களுக்கும் வந்து அது சேவை செய்யணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த முகாமிற்கு வருகை தந்திருக்கும் தலைவர் அவர்கள், மருத்துவர்கள், மக்கள், என்னுடைய பணியாளர்கள் அனைவருக்கும் வரவேற்புரை அளித்தமைக்காக நன்றி தெரிவித்துக்கிறேன். Thank you.